வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். குளிர்கால ஒலிம்பிக் போட்டியில் இந்திய அணி சாதனை படைத்து நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாட்டில் மருத்துவ சுற்றுலா தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா கூறியுள்ளார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக நாட்டில் காசநோய் பாதிப்பு பெருமளவு குறைந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார். வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை கபடி போட்டியில் இன்று ஆடவர் பிரிவில் இந்தியா ஸ்காட்லாந்தை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். குளிர்கால ஒலிம்பிக் போட்டியில் இந்திய அணி சாதனை படைத்து நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இத்தாலியில் உள்ள டுரின் நகரில் நடைபெற்ற இப்போட்டியில் பதக்கம் வென்ற இந்திய அணியினர் இன்று புதுதில்லியில் பிரதமரை சந்தித்தனர். அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த பிரதமர், இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த போட்டியில் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ள வீரர்களுக்கு தமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் மகா கும்பமேளா ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வை வலுப்படுத்தியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கும்பமேளா குறித்து மக்களவையில் இன்று உரையாற்றிய அவர், இந்த விழா ஆன்மீகத்தையும் பாரம்பரியத்தையும் இணைத்திருப்பதாக தெரிவித்தார். இந்தியாவின் பலத்தையும் பண்பாட்டையும் இது உலகிற்கு எடுத்துரைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் அனைத்து பகுதிகளைச் சேர்ந்த மக்களும் இதில் பங்கேற்றதாக கூறிய அவர், இதுபோன்ற விழாக்கள் தேச ஒற்றுமையை மேலும் வலுப்படுத்தும் என்றார். நதிகளின் பாரம்பரியம் தொடர்பான விழாக்களை எடுத்துரைத்த பிரதமர், இதுபோன்ற விழாக்கள் இளைஞர்களிடையே நதிகள் பாதுகாப்பு, தூய்மை போன்றவை தொடர்பான விழிப்புணர்வை அதிகரிக்கும் என்று கூறினார். கும்பமேளாவில் பங்கேற்றவர்களுக்கும் இந்த விழா வெற்றிகரமாக நடைபெற உழைத்தவர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாக திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். இந்தியாவின் மருத்துவ சுற்றுலா தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா கூறியுள்ளார். புதுதில்லியில் நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்சனுடன் இன்று அவர் ஆலோசனை நடத்தினார். அப்போது பேசிய அவர், இந்தியாவில் உலக தரத்திலான மருத்துவ வசதிகள் கிடைப்பதால் சிகிச்சைக்காக வரும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். மருத்துவத்துறையில் அறிவு பகிர்வு மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பில் நியூசிலாந்துடன் இந்தியா இணைந்து செயல்படும் என்றும் திரு ஜே.பி. நட்டா கூறினார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக நாட்டில் காசநோய் பாதிப்பு பெருமளவு குறைந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் காசநோய் ஒழிப்பு தொடர்பான மாநாட்டில் பேசிய அவர், இந்நோய் பாதிப்பை கட்டுப்படுத்த ஒருங்கிணைந்த அணுகுமுறைகளை அரசு மேற்கொண்டுள்ளதாக கூறினார்.
2015ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் நோய் பாதிப்பு 17.7 சதவீதமும் உயிரிழப்பு 21.4 சதவீதமும் குறைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். நிக்ஷய் மித்ரா திட்டத்தின் கீழ் அரசு வழங்கும் நிதி உதவி காச நோயாளிகளுக்கு பெரிய அளவில் பயனளிப்பதாக திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் பேசிய நித்தி ஆயோக் உறுப்பினர் திரு வி.கே. பால், நாட்டிலிருந்து தொழுநோய், தட்டம்மை உள்ளிட்ட ஐந்து நோய்களை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் முற்றிலும் ஒழிக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு காசநோய் ஒழிப்பில் வெற்றி பெற்றிருப்பதாக அவர் தெரிவித்தார். காசநோய் பாதிப்பை கண்டறிய நவீன சாதனங்களை பயன்படுத்துவது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். காசநோயை ஒழிக்க இந்தியா மேற்கொண்ட நடவடிக்கைகள் உலக நாடுகளுக்கு பயனளிப்பதாக உள்ளது என்றும் திரு வி.கே. பால் தெரிவித்தார். பொதுத்துறை வங்கிகள் 2,27,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வாராக்கடன்களை வசூலித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், இது தொடர்பான நடைமுறைகளை வங்கிகள் தீவிரப்படுத்தியுள்ளதாக கூறினார். இந்தியா நியூசிலாந்து இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை தொடங்கியிருப்பது இரு நாடுகளுக்கு இடையேயான நல்லுறவை மேலும் வலுப்படுத்தும் என்று மத்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற இந்தியா நியூசிலாந்து பொருளாதார மன்ற கூட்டத்தில் பேசிய அவர், இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம் அடுத்த 10 ஆண்டுகளில் பல மடங்கு உயரும் என்றார். இக்கூட்டத்தில் பேசிய நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்சன், தொழில் முனைவோருக்கு இரு நாடுகளும் சிறந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி வருவதாக கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நாசா விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்ப பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி எழுதிய கடிதத்தை மத்திய விண்வெளித்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்தர் சிங் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார்.
பூமிக்கு திரும்பிய பின் சுனிதா வில்லியம்ஸ் இந்தியா வர வேண்டும் என திரு நரேந்திர மோடி அதில் கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய திரு ஜிதேந்தர் சிங், இந்தியாவுக்கும் சுனிதா வில்லியம்ஸுக்கும் நெருங்கிய பிணைப்பு இருப்பதாக தெரிவித்தார். அவர் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்ப வேண்டும் என நாட்டு மக்கள் அனைவரும் விரும்புவதாக அவர் கூறினார். நாட்டின் விண்வெளி பொருளாதாரம் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் இது 5 மடங்கு உயரும் என்றும் திரு ஜிதேந்தர் சிங் குறிப்பிட்டார். வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஸ்வரன் தலைமையில் இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசியல் சாசனம், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், உச்சநீதிமன்ற உத்தரவு ஆகியவற்றின் அடிப்படையில் இதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய தனித்துவ அடையாள அட்டை ஆணையம் மற்றும் தேர்தல் ஆணையத்தின் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு இடையேயான ஆலோசனைகள் விரைவில் தொடங்கும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரே எண்ணுடன் இருவேறு நபர்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்பட்டது தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது, வாக்குச்சாவடி மையங்களை அதிகரிப்பது மற்றும் தேர்தல் தொடர்பான பல்வேறு சவால்கள் குறித்தும் இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையால் ஏற்படும் நன்மைகள் குறித்து தமிழகத்தின் வேலூரில் நடைபெற்ற இளைஞர் நாடாளுமன்ற விழாவில் மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. நேரு யுவகேந்திரா சார்பில் நடைபெற்ற இந்த விழாவில் 4 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை செலவை குறைத்து வளர்ச்சியை அதிகரிக்கும் என மாணவர்கள் தெரிவித்தனர்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற கூடிய கருத்துக்களை இன்னும் நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தோம்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கக்கூடிய சகோதரத்துவத்தையும் உணர்த்தும். இங்க இருக்கக்கூடிய ஆர்மி பர்சனுக்கும் சரி, காவல்துறைக்கும் சரி, அரசாங்க ஊழியர்களுக்கும் சரி, இதனால நேரங்கள் சேமிப்பும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரங்கள்ல இது மட்டும் இன்றி பலவிதமான திட்டங்கள் இது மூலியமா வெளிப்படுத்தும்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலம் பல நன்மைகள் உண்டு. இதற்கு செலவிடப்படும் தொகைகள் பெரும்பாலும் குறைக்கப்பட்டு அந்த தொகைகளை மூலதன செலவாக நாம் செலவிடும் பொழுது வளர்ந்த பாரதம் என்ற ஒரு நோக்கை அடைவதில் நமக்கு பேருதவியாக இருக்கும்.
நாக்பூரில் அமைதியை நிலைநாட்ட மகாராஷ்டிரா அரசு உரிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர ஃபட்னாவிஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அம்மாநில சட்டப்பேரவையில் இன்று விளக்கம் அளித்த அவர், அரசு நடவடிக்கைகளுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். வன்முறையின் போது 3 அதிகாரிகள் உட்பட 33 காவல்துறையினரும் பொதுமக்கள் 5 பேரும் காயமடைந்ததாக அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக 5 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக திரு தேவேந்திர ஃபட்னாவிஸ் குறிப்பிட்டார். உலகக்கோப்பை கபடி போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் ஆடவர் பிரிவில் இந்தியா ஸ்காட்லாந்து அணிகள் மோதுகின்றன. இங்கிலாந்தில் இப்போட்டி இரவு மணி 10:30க்கு நடைபெறுகிறது. சென்னையில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியாவின் ஜோஷ்னா சின்னப்பா, ஆகான்ஷா, அனஹத் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். ஆடவர் பிரிவில் ரவீந்து லக்ஸிரி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இந்த இணை 21-14, 16-21, 21-14 என்ற செட் கணக்கில் பிரான்சின் நிக்கோலஸ் லீலோ ஸ்காஃப்னர் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குளிர்கால ஒலிம்பிக் போட்டியில் இந்திய அணி சாதனை படைத்து நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாட்டில் மருத்துவ சுற்றுலா தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா கூறியுள்ளார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக நாட்டில் காசநோய் பாதிப்பு பெருமளவு குறைந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார். வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை கபடி போட்டியில் இன்று ஆடவர் பிரிவில் இந்தியா ஸ்காட்லாந்தை எதிர்கொள்கிறது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.